ஒரே நாளில் 5 முறை நிறமாறும் அதிசய லிங்கம் எங்கு உள்ளது தெரியுமா? திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுகா திருநல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில்தான் ஒரே நாளில் சிவலிங்கம் 5 முறை நிறமாறும் அதிசயம் நிகழ்கிறது. தினமும் காலை 6 மணி முதல் 2.5 நாளிகைக்கு ஒரு முறை தாமிர நிறமாகவும், இளம் சிவப்பு நிறமாகவும், உருக்கிய தங்கம் நிறமாகவும், நவரத்தின பச்சை நிறமாகவும், இன்ன நிறம் என நாம் அறிய முடியாத இப்படி பல வண்ணங்களாய் சிவபெருமான் காட்சியளிப்பது உலகிலேயே இங்கு மட்டும்தான் இந்த அதிசயம் நிகழ்கிறது. சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான இக்கோவிலில் அகஸ்தியருக்கு முதல் முதலில் சிவபெருமான் பார்வதி தேவி கல்யாண கோலத்தில் காட்சியளித்த தலம் என்பதால் திருமணத்தடை உள்ளவர்கள் 3 முறை இங்கு வந்து கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு மாலையிட்டு வழிபட்டால் 48 நாட்களுக்குள் நிச்சயம் திருமணம் நடப்பதாகவும், இக்கோவிலுக்கு எதிரே 7 கடல்களும் சங்கமிட்டதால் இந்த குளத்தை சப்தசாகர தீர்த்தமாக அழைக்கப்படுவதால் இதில் நாம் நீராடினால் 7 ஜென்ம பாவங்களும் போக்குவதாக புராணங்கள் சொல்லப்படுதுங்க.